தன்னுடைய தாய்மொழிக்காக போராட்டம் நடத்தி மடிந்தவர்கள் விடாப்பிடியாக இன்றைக்கு வரையிலும் பல்வேறு மொழி திணிப்புகளுக்கு எதிராக இன்றைக்கும் போராடிக் கொண்டிருக்கிற முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு நம் முன்னே நின்று கொண்டிருக்கிறது. பெயர்களிலே கூட தமிழரசன், தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி என தமிழ் கூத்தன் என ஒரு மொழியை தன்னுடைய அடையாளமாக முன்னிறுத்தி பெயர்களை சுட்டுவது என்கிற வழக்கம் தமிழ்நாட்டிலேதான் பார்க்க முடிகிறது. இந்த மொழிப்போர் ஈகியர் நாள் இதே திருச்சியில 2018 தமிழ் தேசிய சுயநிர்ணய உரிமை மாநாடாக ஈகியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு அந்த மாநாடு இதே திருச்சியிலே நாம் நடத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த அரங்க கூட்டம் திருச்சிக்குள்ளிருந்து நண்பர்கள் இப்பொழுதுதான் நடத்த வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் வைத்து பார்த்தால் ஏராளமான பேர் வழக்கமாக ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் வீர வணக்கம் செலுத்த வருவார்கள். அப்படி வரும் பொழுது இன்றைக்கு ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் ஏராளமான பேர் கூட்டம் கூட்டமாக நினைவிடத்திலே நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நாள் மொழிப்போர் ஈகியர் வீர வணக்க நாளாக திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் நிகழ்வுகளாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிகழ்வுகளாக வழக்கமாக எடுத்துக் கொண்டு வருகிறார்.
நாம் இந்த நிகழ்வை இன்னும் உயிரோட்டமாக உயிர் துடிப்போடு முன்கொண்டு செல்கிற இந்த முயற்சி, இதற்கு தலைமை வாங்கிக் கொண்டிருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய நிர்வாக குழு உறுப்பினர் வழக்கறிஞர் எங்களுடைய மூத்த தோழர் தோழர் தென்னடி அவர்களுக்கும், வரவேற்பை நல்கிய தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய செயலாளர் தோழர் அருண்சூரி அவர்களுக்கும், தீர்மானங்களை உங்கள் முன்னே முன்வைக்க இருக்கிற தோழர் மாரியப்பன், தோழர் காளிமுத்து அவர்களுக்கும், தோழர் விஜயநாத இயக்கம் ராமசாமி அவர்கள் கழகக்காரர் தோழர் பெரியார் நாடகம் நடத்திய பேராசிரியர் ராமசாமி வருவதாக இருந்தார். உடல்நல குறைவு காரணமாக அவரால் வர முடியவில்லை. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் அப்துல் சமத் அவர்கள் திருச்சிக்கு வந்துவிட்டார், அவர் வர இருக்கிறார். நாட்டை காக்கும் அமைப்பினுடைய முக்கியமான நிர்வாகியும் நம்முடைய நாட்டை பிடித்து ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச அரசுக்கு எதிரான கருத்தியல் ரீதியான தயாரிப்பில் உணர்வுபூர்வமான முயற்சிகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிற அருள்தந்தை பால்மைக் அவர்களுக்கும், தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாவோ சிந்தனையுடைய பொதுச் செயலாளர் தோழர் பாலன் அவர்களுக்கும், தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய செயலாளர் தோழர் செந்தில் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கிற பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அருமை தோழர்களுக்கும், மொழி உணர்வாளர்களுக்கும் தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய தலைமை குழு சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, வெள்ளைக்காரனுடைய ஆட்சி இந்த மண்ணிலே இருக்கும் பொழுது ஏதோ நீங்களும் ஆண்டு கொள்ளலாம் என இந்த நாட்டைச் சேர்ந்த அன்றைக்கு போராடி கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அவர்கள் கேட்டுக் கொண்டதற்கு வெள்ளைக்காரர்கள் வாக்குப்பளித்தார். Madras presidency, Calcutta presidency, Mumbai என பிரசிடென்சியாக அதனுடைய பிரிமியர்களாக பிரதமர்களாக இருந்ததிலே மெட்ராஸ் பிரசிடென்சியிலே ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி என அழைக்கப்பட்டவர். அவர் 1937 தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரீமியராக இருக்கும் பொழுது கல்வியிலே கட்டாயமாக இந்தி படிக்க வேண்டும். இன்றைக்கு கிராமங்களிலே ஆங்கிலம் படிப்பது மிகப்பெரிய பாடாக இருக்கிறது. கிராமப்புற இளைஞர்களும் மாணவர்களும் விவசாய வேலைகளை விட்டு இன்றைக்கு கல்விச்சாலைகளுக்கு வர வைத்து அவர்களை கல்வி கற்க வைப்பது என்பதே பிரயத்தனமாக இருக்கிறது. இடைநிற்றல் 8ஆம் வகுப்பு வரை பள்ளிகளை தாண்டுபவர்கள் எண்ணிக்கை என்பது குறைந்து வருகிறது, அதிகமாகி வருகிறது. 10ஆம் வகுப்பு வரை ஆண்களும் பெண்களும் படிப்பது என்பது அந்த எண்ணிக்கை குறைவது என்பதும் அதிகமாகிறது. +2 இதை தாண்டி கிராமப்புறங்களைச் சேர்ந்தவர்கள் கல்லூரிகளுக்கு போவது என்பது மிக நெருக்கடியாக இருக்கிறது கிராமப்புற தமிழர்களுக்கு. அதில் நீ இங்கிலீஷ் மீடியம் எடுக்கிறாயா தமிழ் மீடியம் எடுக்கிறாயா என்றால் கிராமப்புறத்தைச் சேர்ந்த நம்முடைய பிள்ளைகள் நான் தமிழ் மீடியம் தான் என்று சொல்வார்கள். இங்கிலீஷ் மீடியம் என எடுப்பவர்கள் கூட தேர்வு நெருங்க நெருங்க தமிழ் வழியிலே அவர்கள் மாறக்கூடிய போக்கை பார்க்க முடியும். ஆங்கிலத்தை அவர்களால் தொடர முடியாது. அது ஆங்கிலமும் தமிழும் என்கிற இந்த இருமொழி கொள்கையை அமலாக்கிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு ஆங்கிலத்தை கற்பது என்பதற்கே திணறிக் கொண்டிருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் நான் இங்கே ஆங்கிலத்தில் பேசினால் கூட்டத்திலே பாதி பேர் மொழிபெயர்க்கும் பொழுது வரலாம் என வெளியே சென்று விடுவார்கள். ஏனென்றால் நமக்கு பரிச்சயமான மொழி, பிறந்ததிலிருந்து நாம் பேசக்கூடிய மொழியாக நம்முடைய தாய்மொழிதான் இருக்கிறது. தாய்மொழிகளை பேசுவதும் கேட்பதும் படிப்பதும் தேர்வெழுதுவதும் நமக்கு இயல்பான ஒன்றாக இருக்கிறது. பிற மொழியான ஆங்கிலத்தை கற்பதும் பயில்வதும் அதில் தேர்வெழுதுவதும் என்பது நமக்கு சற்று சிரமம்தான். இதை மூன்றாவது மொழியாக 1937 ராஜகோபாலாச்சாரியார் கல்வியிலே கட்டாயமாக இந்தியை கொண்டு வந்தார். தமிழ்நாடே அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. தமிழ் அறிஞர்கள் மறைமலை அடிகளார், சோமசுந்தர பாரதியார், பெரியார் இந்த மூன்று பேரும் சென்னை திருவல்லிக்கேணி மேடையிலே அமர்ந்திருக்கிறார். ஒரே ஆதிக்க மொழியாக திணிக்கப்படும் மொழியாக இந்திக்கு எதிராக தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கத்தை 1938 முழங்கினார்கள். அந்த முழக்கம் இறப்பது வரையிலும் பெரியாரால் முழங்கப்பட்டது, இயக்கமாக முழங்கப்பட்டது. தமிழறிஞர்கள் முன்வைத்தார்கள். 38 இந்த முழக்கத்தை முன்வைத்தார்கள். ஒரே காரணம்தான், இந்தி கட்டாய பாடமாக திணிக்கப்பட்டதற்கு எதிராக அன்றைக்கே அவர்கள் தமிழ்நாடு தமிழுக்கு என முழங்கினார்கள். இன்றைக்கு நீங்கள் மதுரை, திருச்சி, சேலம், கோவை என ஒவ்வொரு ஊராக நீங்கள் செல்வீர்களானால் மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம் உட்பட அனைத்தும் வட இந்திய மார்வாடிகள் கையிலும் சேட்டுகள் கையிலும் தான் இருக்கிறது. வியாபாரம் இங்கே நாடார்கள் கையிலும் செட்டியார்கள் கையிலும் இருந்தது. இன்றைக்கு கைமாறி மொத்த வியாபாரமும் சில்லறை வியாபாரமும் இந்த மண்ணிலே கைமாறி இருக்கிறது. ஏராளமான இடங்கள் மார்வாடி சேட்டுகளால், குஜராத்திகளால் கைப்பற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தமிழருக்கு என்கிற முழக்கம் மிக அவசியமான முன்னிறுத்தப்பட வேண்டிய முழக்கமாக இன்றைக்கு நம் முன்னில் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டுமில்லை, கர்நாடகாவிலும் அதே நிலைதான், கேரளாவிலும் அதே நிலைதான். அதை விசாரிக்கும் பொழுது வியாபாரங்கள், தொழில் நிறுவனங்கள் மார்வாடி சேட்டுகளால் கைப்பற்றப்பட்டதாக மாறியிருக்கிறது. இந்திய அரசினுடைய அதிகாரம், பாசிச இந்துத்துவ போக்கு இருக்கிறது, அது இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பு அரசியல். இந்த மண்ணிலே ஆதிக்கம் செய்பவர்களுக்கு எதிராக பேசுவதை விட இந்த மண்ணினுடைய மனிதர்களாக சாதி ஒடுக்குமுறை தாங்க மாட்டாமல் கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறியவர்கள் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கிறார்கள், இஸ்லாமியர்களாக மாறியிருக்கிறார்கள். கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பள்ளர், பறையர், அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்கு இருக்கிற சாதி ஒடுக்குமுறை தாங்க மாட்டாமல் எதிர்த்து போராடி மடிந்தவர்கள் ஏராளமான பேர். வேறு வழியில்லை என துண்டை இடுப்பிலே விட்டு காலிலே விழுந்து கும்பிட்டு விடுகிற உழைப்பு மக்களாக இருக்கிற சாதியை அன்றைக்கும் இன்றைக்கும் தொடர்கிறார்கள். நமக்கே வம்பு, மோத வேண்டாம், என்ன இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம் என அவர்கள் அடிமைகளாகவே வாழக்கூடிய போக்கையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இரண்டும் அல்லாமல் எதிர்த்து போராட தயாராக இல்லாமல் அடிமையாகவும் இருக்க முடியாமல் இருந்தவர்கள் வேறு வழி இல்லாமல் கிறிஸ்தவர்களாக மதம் மாறினார்கள், இஸ்லாமியர்களாக மதம் மாறினார்கள். இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எங்கேயோ ஜெருசலத்திலிருந்து வந்தவர்கள் கிடையாது, அல்லது இஸ்லாமிய நாடுகளில் இருந்து வந்தவர்கள் கிடையாது. மொழியாலும் இனத்தாலும் தமிழர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வழிபாட்டால் அவர்கள் இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவர்களாக, சமணர்களாக, பௌத்தர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு மாற்று மத வழிபாடுகளை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எதிரிகளாக சித்தரிக்கிற ஒரு அரசியல் தான் RSS வளர்ப்பு பிள்ளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். அவர்கள் மதவெறி எதிர்ப்பு அரசியல் மட்டுமல்ல, டெல்லியிலே இருந்து கன்னியாகுமரி வரை இன்றைக்கு இந்தி இருக்க வேண்டும், நாளைக்கு சமஸ்கிருதம் இருக்க வேண்டும். எந்த மாநில மொழியையும் அங்கீகரிக்க தயாராக இல்லை. ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி, அது இந்தி, சமஸ்கிருதம். ஒரே பண்பாடு, அது இந்து பண்பாடு. ஒரே மதம், அது இந்து மதம். ஒரே தேர்வு, ஒரே கல்வி முறை. இங்கே மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கிறது. ஆனால் நீட் தேர்வின் மூலம் நாடு தழுவிய அளவிலே மருத்துவ தேர்வுக்கு அவர்கள் நீட் தேர்வை நடத்துவது, தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை நாடு முழுவதும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஏற்றுக்கொள்ள மறுத்தால் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் என எச்சரிக்கிறார். இதையெல்லாம் ஏன் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய மக்கள் தாங்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனை மட்டுமே பிரச்சனையாக கருதுகிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதிய பிரச்சனை மட்டுமே தங்களுடைய பிரச்சனையாக கருதுகிறார்கள். ஆனால் பள்ளிக்கு போகும் பொழுது மொழி பிரச்சனை, கல்வி கற்க வேண்டும் என்றால் அதிக பணம் தேவைப்படுகிறது, கல்வி வியாபாரமாக இருக்கிறது என்கிற பிரச்சனை கல்விச்சாலைகளுக்கு போகும் பொழுது இருக்கிறது. வியாபார கடைகளுக்கு போகும் பொழுது GST நம்முடைய தலையிலே பெரிய சுமையாக வந்து உட்கார்ந்து இருக்கிறது. அது வியாபாரிகள் கட்டக்கூடிய பணம் அல்ல. நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்திய அரசுக்கான GST, மாநில அரசுக்கான GST என இரண்டு GST வசூலிக்கப்பட்டு டெல்லிக்கு கட்டப்படுகிறது. அதனுடைய பங்கு தொகையை அவன் கொடுத்தால் கொடுப்பான், இல்லை என்றால் இல்லை. ஆக எந்த மக்கள் தாங்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனை மட்டுமே என கருதுகிறார்களோ அவர்கள் சந்திக்கிற பிரச்சனை ஏராளமாக இருக்கிறது. அவர்கள் கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக இருந்தால் மத ரீதியான பிரச்சனையை சந்திக்கிறார்கள். வட மாநிலங்களிலே மிக மோசமாக இருக்கிறது.
அங்கே இருக்கிற மசூதிகள் தகர்க்கப்படுகிறது. அங்குள்ள ஒவ்வொரு மசூதியிலும் சிவன் கோயில் இருந்தது, கிருஷ்ணன் கோயில் இருந்தது என நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள். அயோத்தியிலே மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டிய பிறகு நாம் இப்படி ஒவ்வொரு மசூதியிலும் பிரச்சனையை தொடங்கினால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கை இந்து சனாதன இந்து மத அரசியல்வாதிகளுக்கு உருவாகி இருக்கிறது. அதை ஊக்குவிக்கக்கூடிய, அதை இந்தியா முழுவதுமான அரசியலாக ஆக்கக்கூடிய போக்கை பாரதிய ஜனதாவிடம் பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா என்பது ஏதோ பத்தோடு பதினொன்றாக ஒரு அரசியல் கட்சியாக இல்லை. மதுரையிலே திருப்பரங்குன்றம் மலையிலே ஒரு பிரச்சனை என்றால் அங்கே இந்து முன்னணி வருவதற்கு முன்னே பாரதிய ஜனதா கட்சியுடைய எச். ராஜா வந்து இருக்கிறார், நயினார் நாகேந்திரன் வந்து நிற்கிறார். நாங்கள் மலைக்கு போவோம், சிக்கந்தர் தர்காவை அங்கிருந்து அகற்றுவோம் என முழக்கம் விடுகிறார்கள். அது நாடு தழுவிய வகையிலே உழைக்கும் மக்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். பள்ளிவாசலுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல் நலமில்லை என்றால் சர்க்கரையையும் மல்லிகை போய் வாங்கி போய் கோரிப்பாளையம் பள்ளிவாசலிலும் திருச்சி பள்ளிவாசல்களிலும் மலையிலே இருக்கிற தர்காக்களிலும் போய் வழிபடக்கூடிய பழக்கம் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமில்லை, கிராம கடவுள்களை வணங்கக்கூடிய மக்களிடம் சாதாரண அன்றாட பழக்கமாக இருக்கிறது. மதுரையிலெல்லாம் அங்க இருக்கிற சந்தனக்கடையில ஒரு மிகப்பெரிய வரிசையே நிற்கும். தங்கள் பிள்ளைகளுக்கு உடல்நலக்குறைவு என்றால் அங்க இருக்கிற வயது முதிர்ந்த பாயிடம் இஸ்லாமிய பெரியவர்களிடம் மந்திரித்து வருவது என்கிற ஒரு பழக்கம் சகஜமான பழக்கமாக இருந்தது. இப்படி சகஜமாக இணக்கமாக இருந்த மக்கள் மத்தியிலே அரசியலுக்காக இஸ்லாமிய வெறுப்பை இங்கே தூண்டிவிடக்கூடியதாக இந்தியா முழுவதும் பாசிசம் கொடிகட்டி பறக்கிறது. மக்கள் மத்தியிலே பிளவை நெடுஞ்சான் கிடையாது. இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவர்களாக, சமணர்களாக, இந்துக்களாக என ஒரு நெடுஞ்சான் பிளவுகளை உருவாக்குவது என்பது பாசிச அரசுடைய நோக்கமாக இருக்கிறது. இதற்கு எதிராக பன்முக அரசியலை ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு இந்தியா காங்கிரஸ் கட்சி தொடங்கி இடதுசாரி அமைப்புகள் எல்லோருமே மத அடிப்படையில் உருவாக்கியிருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் வரை, தலித் இயக்கங்கள் வரை எல்லோருமே ஒரு பன்முகத்தன்மை வேண்டும் என்பதிலே உடன்படுகிறார்கள். அந்த பன்முகத்தன்மை என்பது இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவர்களாக, பௌத்தர்களாக, சமணர்களாக என பல மதங்களை சேர்ந்தவர்கள் வழிபாட்டு உரிமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும், வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும் என்பதிலே உடன்படுகிறார்கள். ஆனால் இங்கே இயல்பான மற்றொரு விஷயம் இருக்கிறது.
சாதியை மறுத்தால் இங்கே மொழிவழி அடையாளத்திலே தமிழனாக, மலையாளியாக, கன்னடனாக, தெலுங்கனாக, வங்காளியாக, காஷ்மீரியாக என மொழிவழி தேசங்களும் மொழிவழி தேசியங்களும் இங்கே இருக்கிறது. பன்முகத்தன்மையினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள் இங்கே பன்மொழி தேசியம், பன்மொழி தேசங்கள். அது குறித்த விஷயத்துல ஒரு பெடரல் கவர்மெண்ட் என்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டு கடந்து போகிற போக்கை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மொழிப்போர் ஈகிய நாளிலே தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம். பாசிசத்துக்கு எதிராக ஜனநாயகம். ஆம், ஜனநாயகம் மிகவும் அவசியமானது. கிராம மட்டம் வரை ஜனநாயகப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம், சமூக மாற்றம், பண்பாட்டு மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும். அதே நேரம் பன்முகத்தன்மையை அங்கீகரிப்பது, உன்னுடைய வழிபாடு உனக்கு, என்னுடைய வழிபாடு எனக்கு, அவனுடைய வழிபாடு அவனுக்கு என்கிற அந்த பரஸ்பரம் அங்கீகரிக்கிற ஒரு தன்மையை நாம் முன்னிறுத்துவது ஜனநாயகத்தை, பன்முகத்தன்மை, பன்முக மதங்களுடைய ஜனநாயக உரிமைகளை ஏற்றுக்கொள்ள வைப்பது, அதற்கான ஒரு பண்பை நாம் உருவாக்குவது. இதற்கு அடிப்படையாக நீங்கள் மொழிவழி பேசுகிற அடிப்படையிலே அடையாளமாகுது. இங்கே இந்திய என்கிற ஒரு மாநிலத்தையோ அல்லது இந்திய என்கிற ஒரு இனத்தையோ நாம் பார்க்க முடியாது. இந்திய ஒரு நாடு, இது ஒரு ஒன்றியம், பல தேசங்களின் ஒன்றியம், பல தேசியங்களின் ஒன்றியம். இந்த தேசியங்கள் என்பது தேசிய குடியரசுகளுடைய ஒன்றியமாக இந்த நாடு முறையானதாக உண்மையான ஒரு கூட்டரசை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்றால், இங்கே பல மொழிகள் இந்தி திணிப்பின் காரணமாக தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறார். கேரளத்தில் இழந்திருக்கிறார்கள். பீகார் போவீர்களேயானால் அங்கே மைதிலி, போஜ்புரி போன்ற மொழிகள் தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பல மாநிலங்கள் தங்களுடைய மொழியை இழந்திருக்கிறார்கள். அங்கே ஆங்கிலமும் சரியாக கற்றுக்கொள்ளப்படுவதில்லை. பிற மாநிலங்களுடைய மொழிகளை நாங்கள் கற்றுத் தருகிறோம் என இங்கு இருக்கிற ஆளுநர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழுக்கோ தெலுங்குக்கோ கன்னடத்திற்கோ வடமாநிலங்களிலே ஆசிரியர்கள் பெரும்பாலும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்திய ஒன்றிய அரசினுடைய கல்விச்சாலைகள் இருக்கிறது, கல்லூரிகள், பள்ளிகள் இருக்கிறது. அங்கே தமிழ் ஆசிரியர்கள் பெரும்பாலும் கிடையாது. நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள நம்மை வலியுறுத்துகிறார்கள். ஆனால் இருமொழி கொள்கை என்பது இருக்கிற நிலையிலே மூன்றாவது மொழியையும் நாம் இங்கே அனுமதிப்போம். ஆனால் தமிழ் இன்றைக்கு வரை போராடி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்திய நிலையில் மொழிப்போர் இயங்கியவருடைய வரலாறும் அதனுடைய தொடர்ச்சியும் இன்றைக்கு வரை தேவைப்படுகிறது. அடித்தட்டு மக்களுடைய ஜனநாயகம், ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தின் மக்களுடைய ஜனநாயகம், மறுக்கப்படுகிற வாய்ப்பு மறுக்கப்படுகிற பல்வேறு சமூகங்கள் தங்கள் வாய்ப்புகளை பெறுவதற்கான ஜனநாயகம், பல்வேறு மதங்களை சார்ந்த ஜனநாயகம், இவை எல்லாத்தையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் இங்கே மொழிவழி தேசியங்களுடைய ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்காமல், மொழிவழி தேசியங்களுடைய குடியரசை முன்வைக்காமல் நாம் இங்கே ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. இந்தியா முழுவதுமான ஒரு ஓர்மை இந்திய இந்துத்துவ அரசுக்கான ஓர்மையாக இன்றைக்கு இருக்கிறது என்றால், பாசிசத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால், பாசிச பாஜகவை RSS 100 ஆண்டு அதிகாரத்தை அவர்கள் வெற்றி களியாட்டம் ஆடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கணக்கு தீர்க்க வேண்டும் என்றால் மொழிவழி தேசிய அரசியலை, மொழிவழி தேசிய கருத்தியலை உறுதிப்படுத்தாமல், அதை தமிழ்நாடு முழுவதும் விவாதப்படுத்தாமல், அந்த கருத்தியலை நாம் வளர்த்தெடுக்காமல் இந்துத்துவ பாசிசத்தை நம்மால் ஏற்க முடியாது. தமிழ் தேசியம் என்கிற பெயரில் இங்கே பலர் தடை விதித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்கிற பெயர் இருக்கிறது, ஆனால் அது இனவாதமாக இருக்கிறது. தமிழ் தேசியம் என்கிற பெயர் இருக்கிறது, அது மதவாதமாக இருக்கிறது. தமிழ் இந்து, முப்பாட்டு முருகன் என இங்க இருக்கிற பல மத வழிபாடுகளை மறுப்பதாக இருக்கிறது. சாதியவாதம், பெரும்பான்மை சாதியை முன்னிறுத்தக்கூடிய அரசியல் என்பது இங்கே கொடிகட்டி பறக்கிறது. 25% ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஜனநாயகம் குறித்த விவாதங்கள் தள்ளி வைக்கப்படுகிறது. அது வேங்க வேலாக இருந்தாலும், இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெறுகிற சாதியின் மேலால் நடக்கிற படுகொலைகளாக இருந்தாலும், இந்த ஜனநாயகத்தோடு சேர்ந்தது என்றால் சாதி மறுத்த தமிழனாக, சாதியை மறுத்த மலையாளியாக, சாதியை மறுத்த கன்னடனாக, தெலுங்கனாக இங்கே ஒரு மொழிவழி தேசிய அடையாளங்கள் தங்களை உறுதிப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களோடு, காங்கிரஸ் கட்சியோடு, பல அகில இந்திய கட்சிகளோடு இந்த விவாதங்களை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் என்பது இங்கே இனவாதத்தை தூக்கி பிடிப்பது அல்ல என்கிற மற்றொரு விவாதத்தையும் தமிழ் தேசிய களத்திற்குள்ளே நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே உள்ள வளங்கள், மண்ணுக்கு அடியிலும் மண்ணுக்கு மேல் மலை வளமும் நீர் வளமும் நில வளமும் டெல்லியில உட்கார்ந்து கொண்டு சர்வசாதாரணமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. எங்கோ டெல்லியில இருப்பவன் மலையில இருக்கிற மேலும் பக்கத்திலே 5000 ஏக்கர் நிலத்தை ஏலம் விடுகிறான். தஞ்சை காவிரி படுகையை மீத்தேன் எடுப்பதற்கும் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கும் ஏலம் விடுகிறார். மலைகளை கேக்கை போல அறுத்து எடுப்பதற்கு ஏலம் விடுகிறார். ஆற்று மணலை ஏலம் விடுகிறார். ஆக இந்த மண்ணினுடைய வளங்கள் பன்னாட்டு நிறுவனங்களால் கொள்ளையடிக்கப்படுகிறது. நாம் விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இது எங்கள் நாடு, இது எங்கள் மண், இது எங்கள் வளம். இதை தீர்மானிக்கிற அதிகாரம் ஊராட்சிகளுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கிறது. வெறும் தமிழ்நாடு அரசு என்று சொன்னால் டெல்லி அரசு விற்க வேண்டாம், தமிழ்நாடு அரசு விற்கலாம் என புரிந்து கொள்ளப்படும். ஊராட்சிகள் வரை எங்களுடைய வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஊராட்சிகளுக்கான அதிகாரம், கிராம மட்ட அதிகாரம் வரை நம்முடைய ஜனநாயகத்தை இணைத்து யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த மொழிப்பொறியியலால் நாம் நம்முடைய நாடு, நம்முடைய வளம், நம்முடைய தமிழ்நாடு நமக்கான அரசு அதிகாரம் என்பதை உயர்த்தி பிடிப்பதாக பாசிச பாஜக அரசை, அரசியலை, கருத்தியலை முறியடிக்க வீழ்த்த தமிழ் தேசிய, பன்மொழி தேசிய, மொழிவழி தேசிய அரசியலை இதற்கு மாற்று என்பதை முன்வைத்து விவாதப்படுத்துவதாக தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய முன்னே இருக்கக்கூடிய கடமையாக சவாலாக இருக்கிறது என்பதை தமிழ் தேச மக்கள் முன்னணியினுடைய தோழர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை விவாதமாக எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது, அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் தமிழ் தேச மக்களுடைய தலைமை குழு சார்பாக நன்றியை, வாழ்த்துக்களை, மொழிப்பொறியியர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.